போ போர்டு இருக்குது, ஒரு நீதிபதி பெஞ்ச் ஆஃப் ஜட்ஜஸில் ஒரு ஜட்ஜு வந்து ஏஐ ஜட்ஜாக கொண்டு வந்துடலாம். அப்போ என்ன ஆகும்னா, ஏஐ இம்பார்ஷியலாக அந்த விஷயத்தை அணுகி சட்டம் இதுதான் சொல்லுது, இதுதான் நீங்கள் தீர்ப்பு சொல்லணும்னு சொல்ல போகுது.
இது மாதிரி பல குறிப்புகளை தொடர்ந்து படிக்க ஏஐக்கு கிடைக்கும்போது அது இதில் எல்லாத்துலேயுமே ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சிரும். ஓ, இந்த அறிகுறி வந்தாலே என்னால் இவருக்கு இந்த வியாதி வரும் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு அதால் முன்னுக்கூட்டியே வந்து பல விஷயங்களை எடுத்து சொல்ல முடியுது.
ரயிலை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு பைலட்ஸ் தேவையில்லை, ஆனால் தண்டவாளத்தில் தானே ஓட போகுது, ஸ்டேஷன் வந்தால் நிற்க போகுதுங்கும்போது அங்கே வந்து ஏஐ சுலபமாக உள்ளே வந்துடும். இப்போ மெட்ரோ வந்து இது இல்லாத ஏற்கனவே வந்து ஆள் இல்லாத தான் ஓட்டிகிட்டு இருக்கு.
ஆள் இல்லாத மெட்ரோ.
அது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிஸ்டமில் ஓடும். இப்போ வந்து அது வந்து மனிதர்கள் போல் முடிவெடுத்து இயங்கக்கூடிய ஒரு இதுவாகவும் அதை வந்து மாற்றுவாங்க.
முன்னாடி இது எல்லாமே நடக்கலையா, ஏஐக்கு முன்னாடியே வந்து நம்ம எந்த ஒரு மாற்றங்களையும் சந்திக்கலையா அப்படின்னு கேட்டால் நிறைய சந்திச்சிருக்கோம். அது ரொம்ப மெல்லமாக ஒவ்வொரு பரப்புலையாக த தனித்தனியாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மாற்றமாக இருந்தது. இப்போ ஏஐ வந்து ஒரு பேர் அலை மாதிரி எல்லா பக்கத்துலேயுமே வந்து இந்த மாற்றத்தை விரைவில் நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால இது ஒரு பெரும் பாதிப்பாக எல்லாருக்கும் தெரியலாம்.
ஹாய் அருள்.
வணக்கம்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மனிதர்களை விடவும் வேகமாக சிந்தித்து மனிதர்களை விட துல்லியமாக முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு திறனை ஏற்கனவே வந்து எட்டிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போது கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் பண்ணுது, கதை எழுதுது, கவிதை எழுதுது, லெட்டர் எழுதுது, கான்ட்ராக்ட் எழுதுது, லாயர்ஸோட வேலையெல்லாம் பார்க்குது, அக்கௌண்டன்ஸ் வேலையெல்லாம் பார்த்துருது. இப்போது எல்லாருக்கும் ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பயம் என்னென்னா, இது எந்த மாதிரியான என்னுடைய வேலையை வந்து ஏஐ வந்து எடுத்துக்குமா? அப்படி எடுத்துக்குது அப்படின்னா எந்த மாதிரியான வேலைகள் வந்து ஏஐ வந்து எடுத்துக்கும்? இன்னொரு பக்கம் இப்படி எடுத்துக்கிட்டாலும் அது வேறு விதமான வேலைகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து எந்த மாதிரியான வேலைகளை அது இழக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சப்போ எதுக்காக நம்ம அதை யோசிக்கணும்? அதான் ஏஐ வந்து எல்லா வேலையும் பண்ணுது, ஏஐ கிட்டே கேட்டால் என்ன அப்படின்னு. இப்போ வந்து நிறையா ஏஐ இருக்குது. நான் வந்து கிராக் வந்து எடுத்தேன். உங்களோட ஃபேவரட் ஏஐ என்ன?
நான் பர்ப்ளெக்சிட்டி பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ரெண்டு பேருமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பர்ப்ளெக்சிட்டிகிட்ட கேளுங்க, அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
ஸோ
அதாவது ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்து இன்றைக்கி என்ன பொசிஷனில் இருக்கோ, இதனால் எந்த மாதிரியான வேலைகள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பர்ப்ளெக்சிட்டி கேளுங்க, அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
Hi.
Hey there. How's it going?
All good. Uh, because of the advancement in A I, the job market is going to be affected, right? What are all the jobs that will be affected for humans?
A I advancements will likely affect jobs that involve repetitive tasks, data analysis, and even some creative work. Jobs in areas like customer service, data entry, and basic content creation might be automated. However, new jobs will also emerge in A I development, ethics, and human A I collaboration.
Okay, அது என்ன சொல்லுதுன்னு தமிழில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஓகே. தகவல் சேகரிப்பு, தகவல் பராமரிப்பு, அந்த மாதிரி வேலைகள் உட்பட, க்ரியேட்டிவாக எழுதக்கூடிய அந்த மாதிரி துறைகள் உட்பட பலதுமே வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிற அதே நேரத்தில் இதனால் பல துறைகளில் புதுசாக வேலை வாய்ப்பும் வரப்போகுது அப்படின்னு அது ஆரம்பிச்சது.
அதான் அது ஒரு கொஞ்சம் அது குத்து மதிப்பாக சொல்லுது. ஏன்னா வந்து ஜென்ரலாகவே ஏஐ கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது அது ஒரு மாதிரி ரொம்ப சேஃபாக ஒரு பதிலை சொல்லிட்டு போயிடுது. நான் வந்து உனக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பதில் சொல்லுது. இப்போ நம்ம வந்து கிராக்கில் கேட்டு பார்ப்போம், கிராக் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் அதை தொடர்ந்து விவாதிக்கலாம். Hi.
Hey, good to hear from you again. What's up? Want to dive deeper into A I or something else?
Uh, Yes, the same topic, but A I is coming in a big way. It can, you know, think and decide uh, faster than humans. Um, so what kind of jobs A I going to replace um, in the near future or in the distant future? Uh, can you give me some examples also?
Yeah, A I is definitely moving fast and outpacing humans in some decision making tasks. In the near future, jobs like data entry, basic accounting, and customer service roles, like call center reps, could get replaced by A I tools that process info quickly and handle routine queries. For example, chatbots are already taking over simple customer support. In the distant future, more complex roles like truck driving with self driving tech, or even parts of legal research using A I that scans documents faster than lawyers, might see shifts. But creative jobs, like artists or strategists, and roles needing human empathy, like therapists, are likely safer.
Okay, இதை மியூட்டில் போட்டேன், இல்லைன்னா அதை நம்ம பேசுகிறத கேட்டு திரும்ப பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கிராக் ரொம்ப கொஞ்சம் டீட்டெயிலாக எந்த மாதிரியான வேலைகள் நான் எக்ஸாம்பிள்னு கேட்டதுனாலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் வந்து அது அது சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒரு வேலையை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுறவங்க, அப்புறம் ஒரு ஜஸ்ட் டேட்டா என்ட்ரி மட்டும் பண்ணுறவங்க, ஒரு ஏற்கனவே பதிந்து வைக்கப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனை எடுத்து பதிலாக கொடுத்துட்ருக்குறவங்க, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து ஏஐ இந்த நியர் ஃப்யூச்சர்லேயே ரீப்ளேஸ் பண்ணிடும். சேட்பாட்ஸ் இப்போ ஆல்ரெடி என்னென்ன வேலை பண்ணுதோ அது எல்லாமே வந்து நிறையா ஹியூமன்ஸோடைய வேலையை தான் அது வந்து எடுத்துக்கிட்டு இருக்குன்னு அது சொல்லுது.
உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் ரியல் லைஃப்பில் ஏதாவது பார்க்குறீங்களா அந்த மாதிரி இப்போ நடக்கிறது?
கா கால் சென்டர் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் ரொம்ப பெருசாக இருந்தது. மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக இருந்தது. இதெல்லாம் இப்போவே வந்து வழக்கொழிஞ்சு போயிட்டுருக்க மாதிரி நான் உணர்கிறேன். அப்படி அது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் ஏஐ வந்து பெட்டர் ஜாப் பண்ணுதோ அங்கெல்லாமே வந்து இது நடக்கிறதும் பார்க்க தான் முடியுது.
இல்லை, குறிப்பாக நான் வந்து ஒரு வழக்கறிஞர்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ அவங்க சொன்னது என்னென்னா, அவங்களோட முக்கியமான வேலையே வந்து டாக்குமெண்டேஷன்.
ம்
ஃபஸ்ட்டு இந்த வழக்கை பற்றி ஒரு டாக்குமெண்டேஷன். அந்த டாக்குமெண்டேஷனுடைய பர்பஸ் வந்து சட்ட மொழியில் எழுதணும். அதை அதில் இருக்கக்கூடிய அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக அதை வந்து எழுதணும். அதுதான் அவங்களுடைய வேலை. இப்போ நான் உங்ககிட்ட என்னுடைய வழக்கை சொல்லும்போது நார்மலாக என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவேன். நீங்கள் அதை மாற்றி எழுதும்போது ப்ராப்பரான ஒரு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு மொழியில் எழுதணும். அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ் எடுக்கணும். பழைய கேஸ்லேருந்து ரெஃபரன்ஸ்லாம் எடுத்து அதிலேருந்து ஒரு மாதிரியான விஷயங்கள்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஐ வந்து இந்த வேலையெல்லாம் ஒரு நொடியில் செஞ்சிடும். வழக்கறிஞர்களுடைய தேவையே வந்து இல்லாமல் குறைஞ்சிக்கிட்டே போகும். இந்த கேஸுக்கு இந்த செக்ஷனில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, இங்கே ஒரு லூப் ஹோல்டு இருக்குது, இங்கே போய் வாதாடலாம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ஏஐ வந்து கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னா, அது ஒரு உதாரணத்துக்காக நான் வழக்கறிஞர்கள் சொல்கிறேன்.
இல்லை, அந்த ஒரு உதாரணத்தை வச்சு பேச ஆரம்பித்தாலே நமக்கு மற்ற பகுதிகளும் தெளிவாக விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அதே எடுத்துக்கிட்டிங்கனாலே இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம் இல்லையா? பெரிய லாயருக்கு நிறைய அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்த டேட்டா வந்து கேதர் பண்ணி எடுத்து கொடுக்குற வேலைகள்லாம் செய்வாங்க. இப்போ அதற்கு ஆன தேவை வந்து ரொம்ப குறைஞ்சிருது. அந்த இடத்த வந்து ஏஐ நிரப்பி அதுவே வந்து ரெட்ரைவல் ஆகுமெண்டட் ஜென்ரேஷன் வழியாக தேவையான சங்ஸை எடுத்து ப்ராசஸ் பண்ணி அதை தொகுத்து இவர் கேட்குற மொழியில் அதால் எடுத்து கொடுத்துட முடியும். அப்போது அவர் கோர்ட்டுக்கு ஆஜராகணும் அப்படின்னு வந்தால் அவருடைய முன் தயாரிப்பு பலதுமே வந்து இப்போ தேவைப்படாமல் அதற்கு பதிலாக அதுவே செஞ்சிரும் அப்படிங்கிற அந்த நிலையை எட்டுறோம். ஆனாலும் கோர்ட்டில் வாதாட வேண்டியதாக வேண்டிய நபராக அவர் தான் இருப்பார். ஏன்னா அந்த பக்கம் நீதிபதியாக உட்கார்ந்துருக்கிறதும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுடைய எம்பத்தி மற்ற எல்லா கன்சிடரேஷன்ஸும் பார்த்து இந்த வழக்கை எந்தெந்த பாயிண்ட்ஸை முக்கியமாக வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணால் அது வந்து வெற்றியை நோக்கி போகிறதுக்கான சாத்தியம் இருக்குங்கிறத அவரால் அதிகமாக கணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால இன்னமும் அந்த இடம் அவர் கையில் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நீதிபதியாகவே வந்து ஏஐ வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கிற அந்த காலகட்டத்தில் இப்போ அதுலேயும் கொஞ்சம் ஆட்டம் காணலாம்.
அதான் இப்போ வந்து ஒரு பொதுவான ஒரு எண்ணம் என்னென்னா, இந்த மாதிரி சுலபமான வேலைகள் வந்து ஆட்டோமேட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை வந்து ஃப்ளிப் பண்ணுற மாதிரி என்ன நடக்குதுன்னா, இன்றைக்கி வந்து ஒரு நீதிபதி அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளோட ஒரு விஷயத்தை அணுகுவார். அவர் அணுகிறதுல ஒரு பயாஸ் இருக்கும். சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து முழுக்க முழுக்க கன்சிடர் பண்ணாமல் ஒரு தீர்ப்பு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ அதில் என்ன ஒரு விஷயம் கொண்டு வருவாங்கன்னா, ஒரு போ போர்டு இருக்குது, ஒரு நீதிபதி பெஞ்ச் ஆஃப் ஜட்ஜஸில் ஒரு ஜட்ஜு வந்து ஏஐ ஜட்ஜாக கொண்டு வந்துடலாம். அப்போ என்ன ஆகும்னா, ஏஐ இம்பார்ஷியலாக அந்த விஷயத்தை அணுகி சட்டம் இதுதான் சொல்லுது, இதுதான் நீங்கள் தீர்ப்பு சொல்லணும்னு சொல்ல போகுது. அப்புறம் மீதி இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் வந்து இவங்க ஒரு ஹியூமன் எம்பத்தி எத்திக்கல் இதை வச்சு அவங்க ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. இப்போ இவங்க மூணு பேர் இதை வச்சு இன்னும் கொஞ்ச நாள் போகுது, ஏஐ தான் கரெக்டாக சொல்லுதுன்னா ரெண்டு ஏஐ ஒரு ஹியூமன் இப்படியும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தியரி. மருத்துவத்துறையிலையும் வந்து ஒரு ஒரு மருத்துவர் வந்து பல ஆண்டு அனுபவங்களில் வந்து மேக்சிமம் போனால் ஒரு ஆயிரம் கேஸு ரெண்டாயிரம் கேஸ் பார்க்குறாருன்னா, ஒரு ஏஐ வந்து பல மில்லியன் ரெக்கார்ட்ஸை அனலைஸ் பண்ணி ஒரு நோயை கண்டுபிடிக்கிறதுலையோ குணப்படுத்துறதுலையோ அவங்களுக்கு உதவ முடியும். அப்போ இந்த மாதிரியான துறைகள், அதாவது இது இது வந்து மெஷின்கள் பண்ணவே முடியாது அப்படின்னு இருக்க துறைகளிலும் ஏஐ வந்து உள்ளே வரும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது இதுக்கு அடிப்படை என்னென்னா பேட்டர்ன் ரெகக்னிஷன்.
ம்
அது வந்து மனிதர்களை விட ஏஐயால் இன்னும் துல்லியமாக பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால, நம்ம வியாதிங்கிறது ஒரு ஒரு பேட்டர்ன் இல்லையா? ஒருத்தருக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் இப்படி வந்தால் அவருக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவருடைய இந்த ஸ்கேனை பார்த்தோன்னா, அவருடைய ரெட்டினா ஸ்கேன்ல இருந்தோ இல்லை எந்த ஒரு மருத்துவ அறிக்கையிலிருந்தோ அதற்கான காரணிகளை நம்மளால் தேட முடியும் அப்படின்னு வச்சுட்டோன்னா, நம்மளை விட துல்லியமாக பல ரெக்கார்டை பார்த்த அனுபவத்தில், ஏன்னா ஒருத்தருடைய ரெக்கார்டு ஆரம்பத்தில் இப்படி இருந்துச்சு, அடுத்தடுத்த படிகளில் இத்தனாவது அறிக்கையில் பார்க்கும்போது அவருக்கு கேன்சர் இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு மருத்துவரை பொறுத்த வரைக்கும் அந்த பேஷண்ட்டை அணுகிறதுக்கான ஒரு குறிப்பாக அதோட முடிஞ்சு போயிடுது. ஆனால் இது மாதிரி பல குறிப்புகளை தொடர்ந்து படிக்க ஏஐக்கு கிடைக்கும்போது அது இதில் எல்லாத்துலேயுமே ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சிரும். ஓ, இந்த அறிகுறி வந்தாலே என்னால் இவருக்கு இந்த வியாதி வரும் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு அதால் முன்னுக்கூட்டியே வந்து பல விஷயங்களை எடுத்து சொல்ல முடியுது. அந்த மாதிரி பார்க்கும்போது இது மனிதர்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமாகவே நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா எவ்வளோ முன்னாடி நம்ம ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம ஒரு சொல்யூஷனை அடைய முடியும் இல்லையா? இப்போ இதை பாசிட்டிவாக பார்க்குறதுனா இந்த மாதிரி பார்க்கலாம். இப்படி எல்லாருமே வாழ ஆரம்பித்து மரணம் வந்து ரொம்ப அரிதாகவே வரக்கூடிய ஒரு விஷயமா ஆச்சுன்னா அப்போ உலகம் என்ன ஆகுங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி தான்.
கண்டிப்பாக. இப்போ அது வந்து சில இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லுச்சு. ட்ரக் டிரைவர்ஸ் அந்த மாதிரி அது வந்து செல்ஃப் டிரைவிங் கார்ஸை பற்றி நம்ம ரொம்ப காலமாக பேசிட்டு தான் இருக்கோம். ஏற்கனவே வந்து நிறையா ஃபிலடெல்ஃபியாலலாம் கார்கள் ஓடிட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் ஏஐ இப்போ இவ்வளோ பெருசாக வந்ததுக்கப்புறம் இன்னுமே கூட வேகமாக அது வந்து அந்த டெக்னாலஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்தியா மாதிரியான ஒரு ரொம்ப போ போக்குவரத்து நெருக்கடி இருக்கக்கூடிய இடங்களில் அது வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வர முடியும். ஆனாலும் இப்போ சரக்கு போக்குவரத்து இல்லை ரயில் ரயிலை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு பைலட்ஸ் தேவையில்லை. ஆனால் தண்டவாளத்தில் தானே ஓட போகுது, ஸ்டேஷன் வந்தால் நிற்க போகுதுங்கும்போது அங்கே வந்து ஏஐ சுலபமாக உள்ளே வந்துடும். இப்போ மெட்ரோ வந்து இது இல்லாத ஏற்கனவே வந்து ஆள் இல்லாத தான் ஓட்டிகிட்டு இருக்கு.
ஆள் இல்லாத மெட்ரோ.
அது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிஸ்டமில் ஓடும். இப்போ வந்து அது வந்து மனிதர்கள் போல் முடிவெடுத்து இயங்கக்கூடிய ஒரு இதுவாகவும் அதை வந்து மாற்றுவாங்க. இன்னொரு தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, சாலைகள் வந்து சாலைகளில் சென்சர்ஸோட ஸ்மார்ட் ரோட்ஸ் வந்துடுச்சுன்னா சாதாரண கார்களுக்கு கூட அது சிக்னல் கொடுத்து ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வந்து விபத்துக்களை தவிர்க்கிற மாதிரி மாற்ற முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனுடைய வேலையை குறைச்சி குறைச்சி ஒரு ஸ்டேஜஸில் வந்து முழுக்க முழுக்க கார்கள் தானாகவே இயங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ இதை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய பாப்புலேஷன் ஒன்று இருக்குது. குறிப்பாக வந்து சரக்கு போக்குவரத்து டிரைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த மாதிரி, அதாவது ஒரு ஒயிட் காலர் இல்லாமல்
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சரக்கு போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் அதில் மனிதர்களுக்கு மிகவும் சிரமமான சில விஷயங்கள் இருக்குது இல்லையா? பல நாட்கள் தொடர்ந்து வண்டியை ஓட்ட வேண்டியிருக்கு.
ம்
ரெண்டு டிரைவர் இருந்து மாறி மாறி ஓட்டுறதுங்கிறது பல நேரத்தில் நடக்கிறதே இல்லை. ஒரே டிரைவரே உறக்கம் கெட்டு தொடர்ந்து ஓட்டிட்டு வர்றது, அதில் முடியாமல் விபத்துக்கள் நடக்கிறது, இந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் வந்து இப்போ குறையும்.
ஒரு ரெக்டிஃபை ஆகும். அதை வந்து இவர் வண்டி ஓட விட்டுட்டு இவர் தூங்கிடலாம்.
ஆமாம்.
ஏதாவது ஒரு இவரோட முடிவு வேணும், இது ஏதாவது தேவைன்னா இவரை வந்து அதை எழுப்பும், இல்லைன்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது ஏஐ வந்து சரியான விதத்தில் பயன்படுத்தினா இப்போ இருக்கிற வேலைகளை இலகுவாக்கவும் இதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை குறைக்கவும் பயன்படும். வேலை இழப்புங்கிறதும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எந் எந்த ஒரு டெக்னாலஜியும் போல் ஒரு ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து நூறு ரூபாயில் பண்ணுற வேலை நான் இப்போ ஐம்பது ரூபாயில் பண்ணலான்னா நான் அதை பண்ண தான் பார்ப்பேன். அந்த மீதி ஐம்பது ரூபாயை நம்ம எங்கே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதை வந்து தொடர்ந்து இன்னும் வேலைகளை உருவாக்க பயன்படுத்துகிறோமா இல்லை அதை ஒரு லாபமாக எடுத்துகிட்டு போகிறோமா அப்படிங்கிறது தான் இது இருக்குது. அதை நான் பல இடங்களில் சொன்ன ஒரு உதாரணம் வந்து கணினி, இன்டர்நெட்டு, மொபைல் இதெல்லாம் வ வர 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 நிறைய பேர் ஒரு ஒரு பத்து பேருக்கு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க அவங்க கையில் ஒரு ஃபோன் வந்த உடனே உடனடியாக நூறு பேருக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு ப்ளம்பர், எலக்ட்ரீஷியன் எடுத்துக்கிட்டால் கூட அவர்களுடைய பிஸ்னஸ் இது வந்து மார்க்கெட் வந்து பெருசாக இருக்குது ஒரு ஒரு தொழில்நுட்பத்தால். இப்போ ஜொமேட்டோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை ஒரு ஸ்விக்கிங்கிற ஒரு விஷயம் நம்ம யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம். இப்போ அது வந்து ஒரு லட்சக்கணக்கானவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கு. அப்படி ஒரு மார்க்கெட்டே முன்னாடி கிடையாது, புதுசாக உருவாகிருக்கு.
ஆமாம்
அப்போ அந்த மாதிரி ஏஐ வந்து ஒரு புது மார்க்கெட்டையே, இது வரைக்கும் இல்லாத ஒரு மார்க்கெட்டை உருவாக்கி இல்லாத வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதை உருவாக்கிட்டு அந்த வேலைகளையும் அதை எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். இது வந்து தொடர்ந்து ந நகர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தளம். எது ஒன்றும் நிரந்தரம் இல்லை. முன்னாடி இது எல்லாமே நடக்கலையா? ஏஐக்கு முன்னாடியும் வந்து நம்ம எந்த ஒரு மாற்றங்களையும் சந்திக்கலையா அப்படின்னு கேட்டால் நிறைய சந்திச்சிருக்கோம். அது ரொம்ப மெல்லமாக ஒவ்வொரு பரப்புலையாக த தனித்தனியாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மாற்றமாக இருந்தது. இப்போ ஏஐ வந்து ஒரு பேர் அலை மாதிரி எல்லா பக்கத்துலேயுமே வந்து இந்த மாற்றத்தை விரைவில் நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால இது ஒரு பெரும் பாதிப்பாக எல்லாருக்கும் தெரியலாம்.
அதாவது வந்து இவ்வளோ நாள் மனிதர்களோட போட்டி போட்டுட்டு இருந்தோம், இப்போ வந்து இயந்திரங்களோட போட்டி போட்டோம், மனிதர்களோட போட்டி போட்டோம். இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவோடையும் நம்ம வந்து நம்ம சர்வைவலுக்காக போட்டி போடணும். இது வந்து நம்ம கிராக் கிட்டேயே திரும்ப ஒரு வாட்டி கேட்கலாம், எப்படி வந்து எதிர்காலத்துக்கு தயாராகிறது அப்படின்னு கேட்டு பார்க்கலாம் என்ன சொல்லுதுன்னு. Hello.
Hey there. Want to keep chatting about A I and jobs? Or is there something new you're thinking about?
Uh, If I'm a student and I want to get into the job market today, uh, what would you recommend considering the growth of A I? Uh, how do I, you know, make myself, uh, you know, employable?
As a student stepping into today's job market with A I growing fast, focus on skills that complement A I rather than compete with it. Learn tech basics like coding, Python or JavaScript are hot, or get comfy with data analysis tools like Excel or Tableau, since A I often needs humans to interpret its outputs. Also, hone soft skills like critical thinking, communication, and creativity, because A I can't replicate human nuance in those areas. Consider fields like A I ethics, cybersecurity, or healthcare, where human judgment stays crucial.
So நிச்சயமாக அது வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்லுச்சு. ஏஐ ஏஐ கொடுக்கக்கூடிய டேட்டாவை வந்து ஹியூமன் அனலைஸ் பண்ணுற மாதிரியான சூழல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதையும் ஏன் ஏஐ பண்ணக்கூடாதுன்னு எனக்கு அந்த இதில் கரெக்டாக புரியலை. ஆனால் அதை தாண்டி அதை சொன்னது வந்து க்ரியேட்டிவிட்டி, அப்புறம் வந்து மேனேஜ்மெண்ட், முக்கியமாக வந்து மனிதர்கள் முடிவெடுக்கக்கூடிய மாதிரியான வேலைகள். ஃபஸ்ட்டு அதை ஆரம்பித்தது எனக்கு பிடிச்சிருந்தது. ஏஐயை வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரியான வேலைகளை தெரிஞ்சுக்குங்க, அதை கூட கம்பீட் பண்ணாதீங்க, அது கூட போய் போட்டி போடாதீங்க. போட்டி போட்டு நம்ம ஜெயிக்க முடியாது. ஒரு வேலையை அது செய்யுது, நம்மளும் செய்கிறோன்னா கண்டிப்பாக அது நூறு மடங்கு வேகமாகவும் நூறு மடங்கு துல்லியமாகவும் செய்யும்.
ஆமாம்
நம்மளால் அதை பண்ண முடியாது. ஆனால் அந்த ஏஐ பயன்படுத்தி நான் வந்து அந்த மாதிரி நூறு வேலைகளை நான் வந்து செய்கிற மாதிரியான ஒரு ஆளாக ஆகலாம். அப்படி இருக்கும்போது எனக்கு இப்போ கொடுக்க கொடுக்குறதோட பத்து மடங்கு சம்பளம் கொடுப்பாங்க.
இந்த மாதிரி தான் வந்து நம்ம எதிர்காலத்தை கட்டமைக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். சுவாரஸ்யமான உரையாடல் அருள். கிராக் அப்புறம் பர்ப்ளெக்சிட்டியும் நம்மளோட கலந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து உரையாடுவோம். இது வந்து இன்னும் பல கேள்விகள் பல, ஏன்னா இன்னும் ஒரு மாதம் கழித்து நம்ம பேசணுன்னா இதில் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.